Welcome to S K construction. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க பார்த்தீங்கன்னா, மேலே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரூஃப் concrete போட்டுட்ருக்குறாங்க. அந்த concrete போடும்போது நம்ம என்னென்னலாம் கவனிக்க வேண்டியது அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இது வந்து நம்ம வந்து Kerala டைப்பில் வந்து நம்ம மேலே டேப்பர் ரூஃப் வந்து நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதை நம்ம எப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம எங்கே இருக்கும்போது நிலக்கோட்டையில் இருக்கோம், ஓகேங்களா? திண்டுக்கல் பக்கத்தில் நிலக்கோட்டைன்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ நம்ம அங்கே இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பண்ணை வீடு. அதாவது நம்ம தோட்டத்தில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று பண்ணியிருக்கோம். அந்த ஃபார்ம் ஹவுஸ் வந்து இன்றைக்கி ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து ரூஃப் டேப்பர் ரூஃப் concrete போட்டிருக்கோம். ஸோ கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து நம்ம நார்மலாக தான் ரூஃப் போட்டிருக்கோம். ஸோ இது ஃபஸ்ட் ஃப்ளோர் நம்ம வந்து டேப்பர் ரூஃப் போட்டதுனால அதை நம்ம எப்படி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது நம்ம இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்கலாம். வாங்க போகலாம். இப்போ நம்ம வந்து என்ன ஃபஸ்ட்டு செக் பண்ணோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நமக்கு வந்து செட்ரிங் ஒர்க்கு ப்ராப்பராக அடிச்சிருக்காங்களா, நம்ம ஸ்ட்ரக்சர் டிசைன் பிரகாரம் வந்து ஹைட்டு அந்த மாதிரி டிசைன் அவங்க எப்படி கொடுத்துருக்குறாங்க, அந்த மாரி நம்ம வந்து கரெக்டாக ஷட்ரிங் அடிச்சிருக்குமா, அந்த ஸ்லோப் வந்து கரெக்டாக ஷட்ரிங் ஒர்க் பண்ணியிருக்கோமா, அந்த வாட்டம் வந்து கரெக்டாக கொடுத்துருக்கோமா அப்படின்னு நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். அடுத்து வந்து செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட். ஸோ இதில் வந்து கன்சீல்டு பீம் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றிலையும் வந்து கன்சீல்டு பீமுக்கான ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் என்ன கொடுத்துருக்குறாங்க. ஸோ பீம் வருது, இப்போ அந்த பீமுக்கு ஒரு அடி பீமுக்கு ஒன்று என்ன நம்ம வந்து ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை வந்து நம்ம மெயினாக செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் main rod and distributor rod. So இது நமக்கு எப்படி கொடுத்துருக்குறாங்க, அந்த டேப்பராக வரும்போது நம்ம வந்து நிறைய விஷயங்கள் கவனிக்க வேண்டியது. ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொருக்கும் லேப்பிங் வரும், ஜாயிண்ட் வரும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம மெயினாக வந்து கவனிக்க வேண்டியது. அடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக்கல் பாயிண்ட். ஸோ இந்த டேப்பர் ரூஃபில் வந்து எலக்ட்ரிக்கல் பாயிண்ட் நம்ம எங்கெங்கெல்லாம் ஃபேன் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம், எங்கெங்கெல்லாம் லைட்ஸ் வருது, எப்படி நம்ம வந்து மெயின்ஸ் கொண்டு போகிறது. ஸோ இதில் வந்து நம்ம கிரிட்டிக்கலாக நம்ம வந்து வந்து செக் பண்ண வேண்டியது. ஸோ அந்த பெண்டெல்லாம் எடுத்து நம்ம கொண்டு போயிட்டு கீழே டேப்பில் வந்து கரெக்டாக அடிச்சிருக்காங்களா, அந்த மாதிரிலாம் நம்ம வந்து மெயினாக செக் பண்ணணும். ஸோ இதுக்கு மேலே வந்து நம்ம தண்ணி தொட்டி வந்து அமைச்சிருக்கிறோம். அதுக்கான காலம் வந்து இப்போயும் நம்ம வந்து என்ன பண்ணோம், லேப்பிங் பண்ணி நம்ம வந்து விட்டுருக்கோம். ஸோ அந்த எலக்ட்ரிக்கல் பாயிண்டில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக டேப் அடிச்சிருக்காங்களா. ஸோ ஏன்னா டேப் அடிக்க மட்டுங்க வந்து பார்த்திங்கன்னா காங்கிரீட்டில் அதை போயிட்டு அடைச்சிருச்சு அப்படின்னா நாளைக்கு வந்து ஒயரிங் இழுக்கிறதுக்கு, லைன்ஸ் இழுக்கிறதுக்கு ப்ராப்ளம் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மெயினாக நம்ம வந்து கவனிக்க வேண்டும். மெயினாக இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லோப் ஸ்லோப் எத்தனை டிகிரி நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க, அது பிரகாரம் வந்து நம்ம வந்து அங்கே ஒர்க்கை நம்ம பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறது பார்க்கணும். concrete போடும்போது கண்டிப்பாக வந்து நம்ம நார்மல் எம் டுவெண்ட்டி ரேஷியோ தான் மிக்ஸ் பண்ணி போடுறோம். ஆனால் கொஞ்சம் டைட், கொஞ்சம் லூஸ், கொஞ்சம் டைட் அந்த மாதிரி தான் போடுவோம். ஏன்னா டேப்பராக இருக்கிறதுனால நம்ம லூஸாக விட்டோம் அப்படின்னு சொன்னால் concrete இல்லாமல் கீழே பாட்டத்துக்கு வந்துடும். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக வந்து ஃபில்லிங் பண்ண முடியாது. ஸோ அது எப்படி நம்ம மிக்ஸ் பண்ணி போடுறோம் அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்னென்னா நம்ம concrete போடுறதுக்கு முன்னாடி எப்போயுமே நம்ம வந்து தண்ணி விட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ ஏதாச்சும் குப்பை இருக்கா, டஸ்ட் இருக்கா, துகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து எல்லாமே க்ளீன் பண்ணிவிடுவோம்.
ஆமாப்பா, புரியுதுப்பா, அடிக்கடிப்பா.
அதுக்கப்புறம் மெயினாக கவர் பிளாக் வச்சுருக்காங்களா, நம்ம நம்ம பேப்பர் ரூஃப் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நாளைக்கு நம்ம டிஷட்டரிங் பண்ணும்போது நம்ம வந்து கவர் பிளாக் வைக்கல அப்படின்னா அந்த கம்பி எல்லாமே நமக்கு வந்து தெரியும். ஓகேங்களா? இதுவும் நமக்கு திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சு நமக்கு வரும். எம் டுவெண்ட்டி அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம். ஒன்று ஒன்று மூணுங்கிறது ஸ்டாண்டர்ட் ரேஷியோ. நம்ம எம் ஸ்டாண்டு வந்து கொஞ்சம் உயரமாக இருக்கிறதுனால ஒன் டூ த்ரீ. நம்ம இங்கே ரிவர்ஸ் ஸ்டாண்டு தான் யூஸ் பண்ணுறோம். அதனால் வந்து நம்ம ஒன்று ஒன்றரை மூணு அப்படிங்கிற ரேஷியோ தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து காங்கிரீட் போடுறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பீம் எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து காங்கிரீட் போடுறோம். ஸோ காங்கிரீட் போடும்போது நமக்கு மேலே கொண்டு போனதுனால மிக்சர் மிஷினில் தான் கலந்துட்டு வரும். அதை நம்ம வந்து ஒரு இடத்துல நம்ம வந்து ஸ்டோரேஜ் பண்ணிட்டு அங்கேருந்து நமக்கு வந்து மேலே வந்து நம்ம வந்து கொண்டு போகிறோம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ஒரு மீடியமான ஒரு ரேஷியோவில் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி தான் நம்ம வந்து போடணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செட் ஆகிடுச்சு. இது வந்து குயிக் செட்டாக இருந்ததுனால சீக்கிரம் வந்து செட் ஆகிடும். ஸோ அந்தமாரி நம்ம காங்கிரீட் போட்டதுக்கப்புறம் டேப்பர் வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் வந்து கையோடய நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிட்டு வந்துடணும். ஸோ இந்தமாதிரி ஃபினிஷ் பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா திரும்ப போய் நம்ம வந்து கால் பதிக்கிற மாதிரி இருக்காது. ஸோ இது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் நம்ம வந்து போட்டாகணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம வந்து கவனிச்சுட்டு இந்த மாதிரி டைப் ஆஃப் காங்கிரீட் போடும்போது எந்தெந்த டைப் ஆஃப் நம்ம வந்து காங்கிரீட் போடுறோங்கிறது பிளான் பண்ணிக்கணும். அதுக்கான ஸ்கஃபோல்டிங்கு, ஷட்டரிங் ஒர்க்கு, ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து ப்ராப்பராக பண்ணியிருக்கோமாங்கிறது செக் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம வந்து ப்ராப்பராக அதெல்லாம் வந்து பண்ணாமல் இருந்தோம்னா எங்கேயாவது ஹோல்ஸ் இருக்குன்னா அந்த ஹோல்ஸுடைய காங்கிரீட் வந்து நிறைய வேஸ்டேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த எலக்ட்ரிக்கல் பாக்ஸ் கடையிலலாம் காட்டன் பாக்ஸ் வைக்கணும், கவர் பிளாக் க்ளீன் பண்ணிக்கணும், ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே காங்கிரீட் ஊற்றும்போது கீழே ஒருத்தர் வந்து நம்ம வந்து செக் பண்ண சொல்லணும். ஸோ எங்கேயாவது நமக்கு வந்து காங்கிரீட்டு விழுகுதா, ஸோ அப்போ அது உடனே என்ன பண்ணணும், அதை டக்குன்னு அரெஸ்ட் பண்ணுறதுக்கு என்ன சொல்யூஷனுங்கிறத பார்க்கணும். அதே மாதிரி எலக்ட்ரிஷியன் நம்ம வந்து காங்கிரீட் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி இருக்கணும் எலக்ட்ரிஷியன் போடும்போது. ஏன்னா சில டைம் பவர் இல்லாமல் இப்போ லைன் வைப்ரேட் போட்டுருப்பாங்க, பவர் இல்லாமல் இருந்துச்சுன்னா அதுக்கு எலக்ட்ரிஷியன் கண்டிப்பாக தேவை. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம வந்து கூட இருந்து நம்ம கவனிச்சுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.